Tamannaah இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய பேய் படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க நடிக்கிற பேய் படங்கள்லாம் நான் சும்மா போதும் அப்படி ஹிட் ஆகுதுல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி நம்ம ஒடேலா அப்படின்ற படத்தை எடுத்துக்கலாம், அரண்மனை 4 எடுத்துக்கலாம், இல்லை இந்த ஸ்திரீ 2 அப்படின்ற படம் எடுத்துக்கலாம். இப்படி எல்லாமே கலெக்ஷன் ரீதியாக படம் நல்ல வசூல்பா அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்ததாக இவங்க யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு திரைப்படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்றத செம்ம ஷாக்கிங் ஆயிடுச்சு. சன்னி லியோனுக்கு அடுத்தபடியாக தமன்னா தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா தமன்னாவுடைய நடிப்பில் நம்ம நிறைய லவ் படங்கள் பார்த்திருந்தாலும், ஆக்ஷன் படங்கள் பார்த்திருந்தாலும், ஹாரர் படங்கள் பார்த்திருந்தாலும் யாருமே இப்படி ஒரு படம் பார்த்துருக்க மாட்டோன்ற மாதிரி தான் ராகினி MMS அப்படின்ற திரைப்படம் சன்னி லியோனுடைய நடிப்பில் 2011 ரிலீஸ் ஆச்சு. இதோடைய ரெண்டாம் பாகம் 2014. ஆனால் இதில் சன்னி லியோன் ரொம்ப கிளாமரஸான டான்ஸ் எல்லாம் ஆடிருப்பாங்க. அது அப்போ செம பரபரப்பையும் ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி ஒரு தேர்ட் பார்ட் எடுப்போம், ஆனால் இந்த பார்ட்டில் தமன்னா தான்ப்பா நடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்துடைய வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. தமன்னாவும் ஓகே சொல்லிட்டதை தான் சொல்கிறாங்க. வினயோடைய இயக்கத்தில் ஆல்மோஸ்ட் அவர் தான் ரெண்டு பார்ட்டியும் இயக்குனார். ஸோ வினயோடைய இயக்கத்திலேயே ஏக்நாத் கபூரோடைய தயாரிப்பில் இந்த படம் உருவாக போகிறதாவும் இந்த வருஷத்துடைய இறுதியில் படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. AR முருகதாஸோடைய இயக்கத்தில் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ்க்கு காத்திருக்கக்கூடிய திரைப்படம் madharasi. யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணி திரும்ப ARS பேக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் இப்போ இந்த திரைப்படத்தை கொடுத்துருந்தாங்க. ஸோ ARM இயக்கத்தில் இந்த படம் உருவாகி இருந்தாலும் இதில் சிவகார்த்திகேயனுடைய இன்புட்டும் அதிகமாக தான் இருக்குது அப்படின்றது படத்துடைய ட்ரெய்லர் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சது. காதல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆக்ஷனில் இந்த படம் வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம எல்லாரும் எப்படி சிவகார்த்திகேயனை ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோவாக ரசிக்கிறோமோ அதே மாதிரி தான் ARM கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதில் நம்ம எல்லாருமே துப்பாக்கியில் பார்த்து வியந்த அதே வில்லனை கொண்டு வந்து போடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. வித்யுத் ஜம்வால் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. கூடவே அவருக்கு வச்சிருந்த ஒரு டயலாக் இருக்கே, துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் வில்லன் நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான டயலாக்லாம் கொடுத்ததும் ஆஹா வேற ஏதோ ஒன்று பெருசாக பிளான் பண்ணுறாங்க போலேயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. AR Murugadoss இந்த படத்துக்காக ரொம்பவே மெனக்கெட்டிருக்காரு. சிக்கந்தர் படமும் ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் பாலிவுட்டில் அவர் வெளியே தெரியாத ஒரே ரீசன்னால இந்த படம் யாரும் பெருசாக பார்க்கல. நான் OTTயில் ஒரு நல்ல ஸ்ட்ரீமிங் டைமிங்லாம் பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த madharasi யாரையுமே ஃபெயில் பண்ணிடாது, டிசப்பாயிண்ட் பண்ணாது, ஒரு நல்ல திரைப்படமாக உங்களுக்கு இருக்கும்னு சொன்னதுனால இந்த படத்தின் மேலே எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கு. swasika நம்ம எல்லாருக்குமே தெரியும், மாமன் படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி லப்பர் பந்து படத்தின் மூலியமாக கதாநாயகி ஒரு அம்மாவான கேரக்டர் பண்ணியிருந்தாலும் ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கம்மியான வயசாக இருந்தாலும் இந்த மாதிரியான சேலஞ்சிங் கேரக்டர்லாம் எடுத்து பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம்தான். அப்படி Ramcharan உடைய பேட்டி அப்படின்ற திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சும் swasika வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதுக்கு என்ன ரீசனாக சொல்கிறாங்கன்னா, Ramcharan உடைய அம்மாவாக நடிக்கணுன்ற மாதிரியான ஒரு கேரக்டர் கேட்டதாகவும், அது எப்படிப்பா நான் நடிக்க முடியும், 33 வயசு தான் ஆகுது, இப்படி எல்லா ஹீரோஸுக்கும் அம்மாவாக நடிச்சிட்டு இருந்தேன்னா என்ன ஆகுறது என் நிலமை, அதனால எனக்கு இன்னும் பெரிய பெரிய கோல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக இதை வேண்டான்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அண்ட் தெலுங்குல அவங்க இதில் அறிமுகமானாங்க அப்படின்னா இதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லா படங்களையும் அவங்களுக்கு அதே மாதிரியான ரோல்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்களுடைய விஷனே வேற மாதிரி இருக்கிறதுனால இப்போதைக்கு இதை வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ராம் சரணோட நடிக்கிறதுக்கே வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி நிறைய இப்போ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. பிரவீனுடைய இயக்கத்தில் விஷ்ணு விஷாலுடைய நடிப்பில் ஆரியன் அப்படின்ற படம் ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்காங்க. சாம் சிஎஸ் உடைய இசையில இந்த படம் உருவாகியிருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டே இப்போ சொல்லி ஆகணுமே, ஏன் இன்னும் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் குழம்பியிருந்தாங்க. அவங்களுக்கே அந்த குழப்பம் இருக்குது. இன்னும் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாததுக்கு ரீசன் படத்துடைய வேலைகள் இன்னும் நிறைய பேலன்ஸ் இருக்கிறதுனால. அக்டோபருடைய எண்டு இல்லை செப்டம்பருடைய மிட்டுக்குள்ளே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டப்பிங் வேலைகள்லாம் முடிஞ்சு இப்போ ஃபைனல் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் இந்த படம் இருக்கிறதாவும் ப்ரமோஷன் ஆக்டிவிட்டீஸ்லாம் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. விஷ்ணு விஷாலுமே ஒரு நல்ல பிளாஸ்டிங்கான படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு இந்த படம் கெரியரில் ஒரு நோட்டபிள் படமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. தமிழுடைய இயக்கத்தில் கார்த்தியுடைய நடிப்பில் மார்ஷல் அப்படின்ற ஒரு படம் ரெடி ஆகிட்டு இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சது தான். ரீசெண்டாக அந்த படத்துடைய பூஜையெல்லாம் போட்டாங்க, படத்துடைய ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் தமிழுமே ஒரு சின்ன கேரக்டர் நம்ம ரஜினி அவர்கள் அடிக்கிற மாதிரியான சீன்லாம் கூலியில் பண்ணியிருந்தாரு. இப்போ அவர் அடுத்ததாக அந்த படத்தை இயக்க போகிறதுனால இன்னும் அதிகமான வேலைப்பாடுகள்லாம் வேணும். ஏன்னா டானாக்காரன் படம் ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டோரி, ஆனால் அதை எடுத்த விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது இது ரொம்ப ஹைப்பத்தட்டிக்கலான ஒரு ஸ்டோரி தான். கடல் கொள்ளையர்களை மையமாக வச்சு எடுக்கக்கூடிய ஒரு படம். இதில் வில்லனை நடிக்கிறதுக்கு நிறைய பேரை கேட்டாங்க, ஆனால் யாருமே ஒத்து வரல. ஈவன் ஜீவா கிட்ட கூட பேச்சுவார்த்தை நடந்ததா சொன்னாங்க, ஆனால் அதுவுமே பெருசாக ஓகே ஆகாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு வழியாக வில்லனை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆதி இந்த படத்தில் வில்லனை நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எதிர்பாராத விஷயத்தை எதிர்பாருங்கள்ன்ற மாதிரி ஆதி சம்மந்தமே இல்லாமல் இந்த படத்தில் எப்படி வில்லனாக வந்தார் அப்படின்லாம் யோசிச்சா அவருடைய ஃபிசிக்கும் அவருடைய கேரக்டருக்கும் ஹைட்டுக்கும் இந்த கதாபாத்திரம் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ கதைப்படி ஒருவேளை கார்த்தி கொள்ளைக்காரனாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, நல்லவராக இருக்கக்கூடிய ஆதி தான் கெட்டவங்களாம் காட்டுவாங்க. ஈவன் ஆதி ஒரு வேளை கொள்ளைக்காரங்களாக இருந்தாங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் ஹீரோ அப்படின்னா எல்லாத்தையும் காப்பாற்றுறவர் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். ஸோ கதைக்கு தகுந்த மாதிரி தான் யார் கதாநாயகன் அப்படின்றதை டிசைட் பண்ண முடியும். அதை வச்சு தான் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க ஹீரோ அப்படின்ற மாதிரி யோசிக்க முடியும். அதனால் தமிழுடைய மைண்டில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுருக்காரு அப்படின்றது இந்த படம் போக போக இல்லை இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ்லாம் ஒன்றுனா ரிலீஸ் ஆகும்போது தான் நமக்கு தெரியும். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.